Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் புவியியல் இந்தியா வேளாண்மையில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு கேள்விக்கும் நான்கு பிரிவு இருக்கும் மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு தான் பார்க்க போகிறோம். முப்பத்தி ஏழு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மார்க், மொத்தம் முப்பத்தி ஏழு. புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் ரெண்டும் மிங்கிள் பண்ணி தான் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு தேர்வு எழுதும் போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பத்து கேள்வி முடிஞ்சு. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் நான்கு விடை கொடுத்துருக்கோம். நீங்கள் நல்லா படித்து சரியான விடையை சூஸ் பண்ணுங்கள். இதை நீங்கள் படிப்பு பொருளாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்கப்பூர்வமான கேள்விகள்லாம் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். சமச்சீர் கல்வி மெட்ரிகுலேஷன்ஸ் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம்ஸ் போட்டிருக்கோம் வீடியோஸ், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒன் மார்க் ஒரு மதிப்பெண் வினா பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள் நம்ம சேனலை. இரண்டு மதிப்பெண் வினா, ஐந்து மதிப்பெண், எட்டு மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணுவோம் விடையுடன். கோடிட்ட இடங்களை நிரப்புக பதிமூணு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மார்க், மொத்தம் பதிமூணு மார்க். கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். One second, thank you for வாட்சிங் Q B three sixty five.